இயேசு கற்றுத்தந்த இறைவேண்டல். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். கிறிஸ்து கற்பித்த ஜெபம் என்பது திருத்தூதர்கள் எப்படி ஜெபிப்பது என இயேசுவிடம் கேட்டபோது அவர் சொல்லிக் கொடுத்த ஜெபமாகும். இந்த ஜெபம் விவிலியத்தில் மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதிமூன்றாம் இறைவார்த்தையில் கொடுக்கப்பட்டுள்ளது. சற்றே சுருக்கமான வடிவத்தில் இந்த இறைவேண்டல் லூக்கா பதினொன்றாம் அதிகாரம் இரண்டு முதல் நான்காம் பகுதியில் உள்ளது. இஜெபத்தை உச்சரிக்கின்ற போது நாம் இயேசுவோடு உரையாடுகின்ற உணர்வை பெறுகிறோம். ஒவ்வொரு நாளும் கத்தோலிக்க கோவில்களில் நிகழ்கின்ற திருப்பலியின் போது குருவும் மக்களும் நற்கருணை விருந்தில் பங்கேற்பதற்கு முன் இஜெபத்தை அறிக்கையிடுகின்றனர். மேலும் அன்னை மரியாவின் புகழ் சாற்றுகின்ற ஜெபமாலை ஜெபிக்கும் போதும் ஒவ்வொரு பத்து மணியின் தொடக்கத்திலும் இச்செபம் அறிக்கையிடப்படுகிறது. சமயம் தொடர்பான பொது நிகழ்ச்சிகளை தொடங்கும் வேளையிலும் கிறிஸ்து கற்பித்த ஜெபத்தை அறிக்கையிடும் பழக்கம் பரவலாக உள்ளது. இயேசு கிறிஸ்து கற்பித்த ஜெபத்தின் வசன நடை இடத்துக்கு இடம் வேறுபட்டாலும் அடிப்படையான பொருள் மாறுவது இல்லை. கைகளை விரித்து வான் நோக்கி உயர்த்தியபடியோ குழுவாக உச்சரிக்கும் போது அருகில் உள்ளவரின் கையை பிடித்து ஒரு மனித சங்கிலி அமைத்தவாறோ இஜெபத்தை ஜெபிப்பது கிறிஸ்தவர்களின் வழக்கமாக கடைபிடிக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த ஜெபத்தில் மொத்தம் ஏழு மன்றாட்டுகள் அடங்கியிருக்கின்றன. அவற்றில் முதல் மூன்றும் இறைவனின் திருவுள்ளம் பற்றியும் அடுத்த நான்கும் மனிதரின் தேவை பற்றியும் ஜெபிப்பதாக அமைந்துள்ளது. விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே என்பது இறைவனை அழைக்கும் தொடக்க விழிப்பு. உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக என்பதில் இறைவனின் பெயர் போற்றப்பட வேண்டும் என்கிறோம். உமது ஆட்சி வருக என்று இறைவனின் ஆட்சி நம்மிடையே வர ஜெபிக்கின்றோம். உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
என்பதில் இறைவனின் திருவுள்ளம் நிறைவேற வேண்டுகிறோம். எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் என்பதில் நமக்கு இன்றைய உணவு கிடைக்க ஜெபிக்கிறோம். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்று நாம் மன்னிக்கவும் மன்னிக்கப்படவும் வேண்டுகிறோம். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் என்று சோதனைகளில் உட்படாமல் இருக்க ஜெபிக்கின்றோம். தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும் என தீயோனாகிய அலகையிடம் இருந்து தப்பிக்க வேண்டுகிறோம். ஆமேன் என்றால் ஆம், அப்படியே ஆகட்டும் என்று பொருள். நாளை மங்கள வார்த்தை மன்றாடு பற்றி தெரிந்து கொள்வோம். நன்றி.